இந்த நாள்ல தேவன் நம்மோடு பேசும்படியாக எடுத்துக்கொள்வோம். மீகா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் வசனம் பதினைந்தாம் வசனம், ஆயிரத்தி எண்பதாவது பக்கம். மீகா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் வசனம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம். ஆயிரத்தி எண்பதாவது பக்கம் பழைய ஏற்பாட்டில் மீகா ஏழு பதினஞ்சு. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஆண்டவர் நம்மோடு பேசுகிறது என்னவென்றால், நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாள், நீ எகிப்தாகிய அடிமைப்பட்ட தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் போலவே, அந்த நாளில் பார்த்த அதிசயங்களை போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆமென். தேவன் நம்மோடு பேசுகிற வார்த்தை, நீ எகிப்து தேசத்துல புறப்பட்ட நாள், அன்னைக்கு ஒரு நடந்த அதிசயம் என்ன? எகிப்து தேசம் எப்படிப்பட்ட தேசம்? எகிப்தாகிய கர்த்தர் கர்த்தருடைய ஜனங்கள் இன்னொரு தேசத்தை பஞ்சம் முளைக்க போவாங்க இல்லையா? அந்த தேசத்துக்கு பேர் என்னது? எகிப்து. அந்த தேசத்துக்கு பேர் என்னது? எகிப்து. அந்த எகிப்து தேசம் ஓன் தேசம் கிடையாது, இன்னொரு தேசம். இன்னொருத்தர் தேசத்துல இன்னொரு தயவுல பஞ்சம் முளைக்க போன இந்த தேவ ஜனத்துக்கு, அந்த தேவ ஜனமானது அந்த தேசத்துல குடியிருந்தது, நடவு நட்டது, நட்டது, கட்டினது, பெண் எடுத்தது, பெண் கொடுத்தது, எல்லாம் நடந்தது. நானூறு வருஷம் இருந்தது. எத்தனை வருஷம் இருந்தது? நானூறு வருஷமாக. ஆண்டவர் நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, இந்த ஜனத்தை நானூறு வருஷத்துக்கு ரொம்ப விடுதலை ஆக்குவேன். ஆமென். ஆண்டவர் தூர பார்வை பார்க்கிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? நீ என்னைக்கு கர்த்தர்ட்ட வருவேன்னு ஆண்டவர் தெரியும். ஆமென். அதனாலதான் உலக தோற்றத்துக்கு முன்னவே உன்னை நான் தெரிந்து கொண்டேன். அல்லேலூயா. நீ தாயின் கருவிலே அம்மா அப்பான்னு கூப்பிடுறதுக்கு முன்னவே நான் உன்னை பேர் சொல்லி அழைத்தேன். நீ என்னுடைய ஜனம் என்று சொல்லி கர்த்தர் உங்களுக்கு அனாதியாக என்றென்றைக்கு இருக்கிற தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. நானூறு வருஷத்துக்கு அப்புறம் என் ஜனத்தை விடுதலை ஆக்குறேன்னு ஆபிரகாம்கிட்ட சொல்றார். ஆமென். எவ்வளவு தூரமா பார்க்கிறாரு பாருங்க. அதனாலதான் நீங்க ஏதோ தற்செயலா ஆண்டவர்கிட்ட வரல, முன்குறிக்கப்பட்டவர்கள். ஆமென். நீங்கள் நானும் கர்த்தர்ட்ட வந்தது எப்படிப்பட்ட ஜனங்களா இருக்கிறோம்? முன்குறிக்கப்பட்ட ஜனங்கள், வேறு பிரிக்கப்பட்ட ஜனங்கள், அவருக்கென்று பரிசுத்தமாக்கப்பட்ட ஜனங்கள். ஆண்டவர் சொல்ல, நீ என் ஜனம் என்று சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, நானூறு வருஷம் உபத்திரவ வாழ்க்கையில வாழ்ந்தார்கள். உபத்திரவம் என்னும் குகைக்குள் இருந்தார்கள். ஆண்டவர் அந்த உபத்திரவ குகையிலிருந்து தேவ ஜனத்தை விடுதலை ஆக்குவதற்காக தான் ஒரு அதிசயத்தை செய்கிறார். அவன் நினைச்சிருப்பான், நானூறு வருஷமா வாழ்றேன். எத்தனை வருஷமா இருக்கிறேன்?
நான் என் சியாங்காலம், சியானுக்கு சியாங்காலம் நானூறு வருஷமா கிடக்கிறோம், விடுதலை இல்லாம வாழ்றோம். என் வாழ்க்கை பிரகாசமா இருக்காதா? எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையாதா? என்னைக்கு எனக்குன்னு ஒரு சொந்தமான தேசம் கிடைக்கும்? எனக்கு சொந்தமாக என்னைக்கு ஒரு வீடு கிடைக்கும்? எனக்கு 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 சொந்தமாக ஒரு குண்டு கிடைக்கும்? என் பேரில் என்னைக்கு குண்டு மாறும்? என் பேரில் சொத்து என்னைக்கு மாறும்? எனக்குன்னு ஒரு சொந்தமாக இடம் வராதா? எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வராதான்னு சொல்லி இந்த நானூறு வருஷமா எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஜனத்துக்கு தேவன் அதிசயங்களை செய்ய ஆரம்பித்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? அந்த முதல் அதிசயமே, நான் உன்னை வேறு பிரிக்கிறேன். ஆமென். உன் வாழ்க்கையை மாற்ற போகிறேன். இனி நீ பார்த்து கொண்டிருக்கிற வாழ்க்கை கிடையாது. இனி நீ அடிமைத்தன தேசத்துல இருக்க மாட்ட. இனி அடிமைத்தன வீட்டுக்குள்ள இருக்க மாட்ட. உன் அடிமைத்தன கட்டுகளை உடைக்கிறேன். உன்னை உனக்கு விரோதமா எழும்பி நிக்கிறான் பாரு. எந்த நேரம் உன் முதுகை உடைக்கிறான் பாரு. எந்த நேரம் கடன் பிரச்சனையில பாதிப்பை உண்டாக்குறான் பாரு. உனக்கு விரோதமா வந்து வந்து உன் வாசல்ல வந்து நிக்கிறான் பாரு. உன் உடம்புக்குள்ள நிக்கிறான் பாரு. அந்த பிசாசின் கிரியைகளை, அந்த அடிமைத்தன தேசத்திலிருந்து உன்னை நான் விடுதலை ஆக்குறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதான் அவனுக்கு அதிசயமா இருந்தது. ஆமென். அவனுக்கு அதிசயம், முதல் அதிசயமே, நீ எகிப்தின் தேசத்தில் புறப்பட்ட நாள் செய்த அதிசயங்களை போலவே. ஆமென். ஆண்டவர் தான் சொல்ல, நீ எகிப்திலிருந்து புறப்பட்டதே பெரிய அதிசயம். ஒருத்தன் கையில இந்த பார்வோனுடைய கையிலிருந்து, பலத்த கையிலிருந்து உன்னை புறப்பட செய்தாரே, நீ தேவனுடைய ஜனமாய் மாறின பாத்தியா? அதனாலதான் எவ்வளோ அற்புதங்கள் ஆண்டவர் செய்வாரு. ஆனா பெரிய அற்புதம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ரட்சிப்பின் திட்டம். ஆமென். பெரிய பெரிய அற்புதம் என்ன தெரியுமா? ரட்சிப்பின் திட்டம். அதாவது நீ சாத்தானுடைய பிள்ளையிலிருந்து தேவனுடைய பிள்ளையாய் மாறுகிறாய். இதுதான் ரட்சிப்பு. ஹல்லேலூயா சொல்லுவோமா? இன்னொரு கையிலிருந்து இன்னொரு கைக்கு மாறுற பாத்தியா, இதுதான் பெரிய அற்புதமே. ஆண்டவர் கேன்சரை சுகமாக்குவார், அது நல்லதுதான். கடன் பிரச்சனையை நீ சுகமாக்கிட்டார், உண்மைதான். என் வாழ்க்கையில் இந்த போராட்டத்தில் நான் விடுதலையாக்கிறார், அதெல்லாம் உண்மைதான். ஆனா எல்லா அற்புதத்தை காட்டிலும் பெரிய அற்புதம் என்ன தெரியுமா? நான் அடிமைத்தனத்துல இருந்தேன், நான் சாத்தானுடைய பிள்ளையா இருந்தேன், இவ்வுலகத்தின் அடிமை படத்துல இருந்தேன், என்னை என் தேவன் விடுதலையாக்கி தம்முடைய பிள்ளையாய் மாத்திட்டார். அதுதான் பெரிய அற்புதம். கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. அதுதான் பெரிய அற்புதம். ஆமென். நான் தேவனுடைய பிள்ளையா மாறுவதுதான் பெரிய அற்புதம். ஆமென். அதனால ஆண்டவர் சொல்றாரா, உன்னை எகிப்து தேசத்திலிருந்து என்ன பண்ணுவேன்? புற எகிப்து தேசத்தில் புறப்பட்ட நாளில் போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஹல்லேலூயா. அதிசயம்னா என்ன அர்த்தம்னா, என் மண்ட மூளைக்கு புரியாத காரியம். ஆமென். அதிசயம்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? என் மண்ட மூளைக்கு புரியாதது, நான் எதிர்பார்க்காத அற்புதங்கள். ஆமென். நான் எதிர்பார்க்காத திடீர்னு வருகிற நன்மைகள். ஹல்லேலூயா. நான் எதிர்பார்த்து செய்கிற ஒரு காரியம் அது சாதாரணது. ஆமென். பரவாயில்ல, இப்படி நடக்குன்னு எதிர்பார்க்கலையே, பரவாயில்ல, இவ்வளவு ஆசீர்வாதம் வந்திருக்குதே. ஆமென். திடீர்னு பண தேவையோட இருக்கும்போது யாரோ அக்கௌண்ட்ல பணம் போட்டா எப்படி இருக்கும்? ஹல்லேலூயா.
இந்த ஆட்டோக்கு ஒரு தேவையோடு உட்காந்துருந்தேன். ரவி பாஸ் சொல்லிட்டார், நீங்கள் தான் ஆட்டோ காசு கட்ட. இப்போ அக்கௌண்ட்டில் ஒரு பைசா கிடையாது. உட்காந்து ஜெபம் பண்ணிட்டே இருக்கேன். நாலாவது நாள் விபிஎஸ் உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். உங்களை போல தான் ஊழியக்காரர் இருக்கிறோம். ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறேன். திடீர்னு ஒரு அம்மா கணக்கு காணிக்கை போட்டுச்சு. ஆமே, அந்த காணிக்கை போட்டு தான் இதெல்லாம் வாங்க முடியும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ ஆண்டு நம்மளை அறிஞ்சுக்கிறார். ஹல்லேலூயா. உன் தேவைகளை அறிந்திருக்கிறார். ஆமே, உன்னை ஆண்டு வெக்கப்பட விட மாட்டார். ஹல்லேலூயா. உனக்கு என்ன தேவைன்னு பரமபிதா நல்லா அறிஞ்சிருக்கிறார். அதனால தான் உங்களை குறித்து நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஆமே. சிஸ்டர் காவியா என்ன நினைக்கக்கூடாது, என்ன எக்ஸாம், என்ன பாடத்தை படிக்க போகிறேன், என்ன எதிர்காலம் எனக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு நிமிஷம் கூட வாலிப பிள்ளை கவலைப்படக்கூடாது. ஹல்லேலூயா. சொல்லுங்க, என் எதிர்காலம் கர்த்தர் கையில் இருக்குது. ஹல்லேலூயா. சொல்லுங்க சிஸ்டர், என் எதிர்காலம் கர்த்தர் கையில் இருக்குது. ஆமே. என் காலம் கர்த்தருடைய கையில் இருக்குது. ஹல்லேலூயா. எந்த படிப்பாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்குற கர்த்தர். ஹல்லேலூயா. தாவீது ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தான் இல்லையா? அவனை அரசனாவான்னு கொஞ்சம் கூட நினைப்பே கிடையாது. ஆமே. ஆடு மேய்க்கிறவங்க அரசனாகணும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? அவன் ஊருக்குள்ள காட்டுக்குள்ள இருக்கிறான், இது சிட்டிக்குள்ள இருக்குது. அரண்மனை எங்க இருக்குது? சிட்டி நகரத்துக்குள்ள இருக்குது. அவன் வாழ்ற வாழ்க்கை எங்க இருக்கு? காட்டுக்குள்ள. இன்னைக்கு ஆடு பத்துறவங்க காலையில போயிட்டு சாயங்காலம் வந்துடுறீங்க. அந்த காலத்துல ஆடு மேய்க்கிறவங்க ரெண்டு மாசம் மூணு மாசம் கெடை போட்டு உட்காருவாங்க. கெடை போட்டுறது. இன்னைக்குமே செம்மறி குட்டி அப்படிதான் கெடை போட்டுறாங்க. வாடிப்பட்டியில ஒரு பத்து நாள் இருப்பாரு. அப்புறம் எங்கேயா போனா ராமநாதபுரத்துக்கு போயிட்டுன்னுவாரு. அப்புறம் அந்த ஆளுக்கு, ஏ ராமா ராமஜா ராமன், அந்த ஆளுக்கு, ஏ ராமா எங்கேயா இருக்க? நான் இங்கே போட்டிருக்கேன்ப்பா, கடை அங்கிட்டு போட்டிருக்கிறேன், கீழே பச்சை அங்கிட்டு போட்டிருக்கு, கீழே பச்சையில் ஒரு ஆள் போடும். இப்படி ஆங்காங்கே கிடைகளை போட்டு அங்கேயே தங்கி இருப்பாங்க. அதே போலதான் தாவீதுடைய வாழ்க்கையும் கெடை போட்டு உட்கார்ந்துருக்கிறான். காட்டுக்குள்ள சிங்கங்களும் கரடிகளும் இருக்கிற இடத்துல இருக்கிறான். அவனை தேடி கர்த்தர் அபிஷேகம் பண்ணி. ஹல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் உன்னோடு இருந்தா போதும். ஹல்லேலூயா. நீ எந்த ஊர்ல இருந்தா உன்னை கூட்டு கொண்டு வந்துருவார். ஹல்லேலூயா. நீ எந்த சூழ்நிலையா இருந்தா உன்னை உயர்த்த தேவனால் முடியும். ஹல்லேலூயா. என்ன படிப்பு வச்சிருக்கீங்களோ கவலைப்படாதீங்க வாலிப பிள்ளையே. என்ன சூழ்நிலை இருக்கோ கவலைப்பட வேண்டாம். என் எதிர்காலம் கர்த்தர்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமா உங்களை உயர்த்துவார். ஆமென். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினஞ்சாம் அதிகாரம் வசனம் பதிமூன்றாம் வசனத்தை வாசி கேட்போம். ஆதியாகமம் பதினஞ்சு பதிமூணு சீக்கிரமா வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினஞ்சு பதிமூணு. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
அப்பொழுது அவர் ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடைய தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் நானூறு வருஷம் உபத்திரப்படுவார்கள் என்றும்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அவர்களால் நானூறு வருஷம் உபத்திரப்படுவார்கள் என்றும்.
நீ நிச்சயமாய் அறியக்கடவாய்.
ஆ பதினாலு வாசிங்க. ஆ
இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயந்தீர்ப்பேன்.
ஆ ஆ
பின்பு மிகுந்த புறப்பட வருவார்கள்.
ஆ அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. அந்நிய தேசத்திலே பரதேசிகளா இருக்கிறார்களே, நானூறு வருஷம் சேவிப்பார்களாம். எத்தனை வருஷம் சேவிப்பார்கள்? உபத்திரவப்படுவார்கள். இன்னைக்கும் நீங்க கர்த்தருக்குள்ள வரும்பொழுது உங்களை சுத்தி சொந்தக்காரங்களே உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? உபத்திரம் கொடுத்துக்கிட்டே இருக்கானா இல்லையா? எவ்வளவு பாஸ்டர் கொஞ்சம் கொஞ்சமா உபத்திரம்னா சொந்தக்காரன் பண்ற உபத்திரம் தாங்க முடியல பாஸ்டர். உபத்திரவப்படுகிறீர்கள். இப்படிதான் இஸ்ரவேல் ஜனங்கள் உபத்திரவப்பட்டாங்களா? நீங்க ஒரு பத்து வருஷம் உபத்திரப்படலாம், இருபது வருஷம் உபத்திரப்படலாம். இவன் எத்தனை வருஷம் உபத்திரப்பட்டிருக்கான்? எத்தனை வருஷம்? அவன்லாம் மனுஷனான்னு பார்க்கணும். பிறந்ததுல உபத்திரவம், மரிக்கிற வரைக்கும் உபத்திரவம். பார்த்தீங்கன்னா நாலு சந்ததியும் எங்க இருக்குது? உபத்திரவமாகிய கோயில் இருக்குது. ஆண்டவர் பார்க்கிறாரு, நானூறு வருஷம் கழிச்சு அவர்களை என்ன பண்றாரா? விடுதலையாக்குறாரு. விடுதலையாக்கும் போது என்ன செய்யறாரு? இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் என்ன பண்ணுவேன்? அல்லேலூயா சொல்லுவோமா? உன்னை உபத்திரவப்படுத்துகிற ஜனத்தை கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். அல்லேலூயா சொல்லுவோமா? உனக்கு விரோதமா இருக்கிற ஆ, சில விசுவாசி என்ன சொல்லுவாங்க, பாஸ்டர் எனக்கு விரோதமா இவன் பண்ண துரோகத்தை கர்த்தர் கேட்க மாட்டாரா அப்படின்னு கேட்டுட்டு இருந்த அதே வாய் சேர்ந்தது சொன்னாங்க, நான் பார்க்கிறேன் இப்போ. ஹல்லேலூயா. அவன் அவனுக்கு கர்த்தர் செய்கிறதை நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. உங்களை உபத்திரப்படுத்துறவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்வாரா? உபத்திரம் கொடுப்பார். ஹல்லேலூயா. இது நிச்சயமா நடக்கும். ஆமென். உன் எல்லையில உனக்கு விரோதமாக உன் குடும்பத்தை ஆட்டி படைக்கிற அந்த மனுஷர்களுக்கு விரோதமாக கர்த்தர் நியாயம் செய்வார். ஹல்லேலூயா. அவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் உங்களை வாழ வைப்பார் என் தேவன். ஆமென். எகிப்து கண்களுக்கு முன்பதாக, எகிப்தியருக்கு கண் கண்களுக்கு முன்பதாக கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை மேன்மைப்படுத்தினார். ஆமென். கர்த்தரை அறியாத ஜனம், துஷ்ட ஜனம், அவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. இதை எழுதி வச்சுக்கோங்க. ஆமென். உங்களுக்கு கேலி சொல்லலாம். நேற்று ஒரு பிரதர் வந்தார் இல்லையா, இந்த நேற்று ஆனந்த், ஆ? அந்த கல்கொண்டம்பட்டியிலிருந்து வடுகப்பட்டிக்காரர் வந்தார். அவர் சொன்னது, என்னையெல்லாம் வாலிப நாட்கள் கேலி பண்ணி கேலி பண்ணுவாங்களாம். அவர் தான் முதல் விசுவாசி. அவ வாலிப நாட்களே வந்துட்டார் ரட்சிப்புக்குள்ள. இன்னைக்கு வயசு அவருக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும், அறுபது வயசு இருக்கும். அவர் சொன்னார், வாலிப நாட்களே என்னை கேலி கிண்டல் பண்ணுவாங்க, இந்த பொடிக்குளத்து பக்கம் போனாலும் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஆச்சரியப்படுறேன், எல்லாரும் ரட்சிக்கப்படுறாங்க. ஹல்லேலூயா சொல்லுவோம், ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஆண்டவர் உங்களுக்கு விரோதமாக யார் என்ன செய்கிறாங்களோ கர்த்தர் அவர்களை தண்டிப்பார். ஹல்லேலூயா. அப்ப என்ன நடக்குது இங்க வாசிக்கிறோம், இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயம் தீர்ப்பேன், பின்பு மிகுந்த பொருள்களோடு என்ன பண்ணுவார்கள்? புறப்பட்டு வருவார்கள். ஹல்லேலூயா. உன்னை சுற்றி இருக்கிற அந்த நெருங்கி நிற்கிறான் பாரு, உபத்திரம் பண்ண அவன் தந்து கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதத்தை வாங்கி தருவார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? யார் யார் உனக்கு விரோதமா எழும்பி நிற்கிறாங்களோ அவன் தந்து கர்த்தர் உங்களை வெறுங்கையை புறப்பட விட மாட்டாரு. அவர் யார் யாருக்கு விரோதமா நீங்க சேவிச்சிங்களோ, யார் யாருக்கு அடிமையா இருந்தீங்களோ, யாருடைய வா யாரு உங்களுக்கு விரோதமா போராட்டம் பண்ணிக்க அவனை கர்த்தர் நியாயம் தீர்த்து அவன் கையிலேருந்து அநேக ஆசீர்வாதம் உங்களுக்கு வாங்கி கொடுப்பார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? இதை விசுவாசிக்கணும். ஆமென்.
ஆண்டவர் செய்வார். அதை உங்களை பகைத்த சத்துருவே உன்கிட்ட வந்து நன்மை கொடுத்துட்டு போயிடுவான். ஹல்லேலூயா. இதை விசுவாசிக்கணும். ஆமென். அப்படிதான் செஞ்சாரு. என்ன செஞ்சாரா? பொருட்கள் மிகுந்த பொருட்களோடு புறப்பட்டு வருவாள். இவர்கள் சேவிக்கும் ஜாதிகள் இவர்கள் உபத்திரப்படுவார்கள் போட்டிருக்கு. நல்லா கவனிங்க. இந்த ஜனம் இன்னொரு கையில மாட்டிக்கிட்டு இருக்கு. அந்த ஜனம் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணுது? வேதனைப்படுத்துது. உபத்திரம் பண்ணுகிற ஜனத்தை கர்த்தர் என்ன பண்றாரா? வாதிக்கிறாரு. வாதிச்ச பிறகு என்ன நடக்குதா? நன்மைகள் கொடுக்கப்படுது. ஹல்லேலூயா. உபத்திரம் பண்ணினவன் நன்மையாய் கொடுக்கிறான். ஹல்லேலூயா. உங்க கண்ணுக்கு உபத்திரம் பண்ணுகிறவர்களை கர்த்தர் நன்மை செய்கிறவர்களாய் மாற்றுவார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? இதை நம்பணும். சத்தியத்தின்படி நான் சொல்றேன். வேதத்தை அப்படிதான் போட்டிருக்கு. கர்த்தர் தம்முடைய ஜனங்களை அவர்கள் வெள்ளியோடும் பொன்னோடு புறப்பட செய்தார். ஹல்லேலூயா. வாசிக்கிறோம் யாத்திராகம புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தை சீக்கிரமாக எடுத்தவர் வாசிங்க. யாத்திராகமம் மூணு இருபத்தி ஒன்னு மூணு இருபத்தி ஒன்னு.
அப்பொழுது இந்த ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவேன்.
ஆ எகிப்தியரின் கை கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவேன்.
நீங்கள் போகும்போது வெறுமையாய் போவதில்லை.
நீங்கள் போகும்போது வெறுமை. அப்படின்னா இப்படி நல்லா கவனிங்க. போகும்போதுன்னு என்ன அர்த்தம்னா, நீங்க எகிப்தியர் கையில் நீங்க பாவ வாழ்க்கையிலேருந்து விடுதலை ஆகும் பொழுது, சுற்றி இருக்கிற ஜனங்கள் மத்தியில் விடுதலை ஆகும் பொழுது ஆண்டவர் உங்க கையை வெறுமையா வைக்க மாட்டாராம், நிறைவுள்ள கையா வைப்பார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? வெறுங்கையா இருக்கிற உன் கை நிரப்பப்படும். ஆமென். எகிப்தியர் கண்களுக்கு முன்பதாக. ஹல்லேலூயா. யார்கிட்ட கடன் பட்டேனோ கடன்காரனே உன்னை ஆசீர்வதிப்பான். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க கடனை தவிச்சு தவிச்சு போய் கடனை கட்டி கட்டி ஆ என்னால முடியலையே சொல்லிட்டு இருக்க தேவ பிள்ளையே, கர்த்தர் கடன்காரனே உன்னை ஆசீர்வதிக்கும்படி வைப்பார். ஆமென். அதுதான் அங்க போட்டிருக்கு. ஆமென். நானூறு வருஷமா நீ அடிமை அந்த துன்பப்படுத்தப்பட்ட உன்னை துன்பப்படுத்தினான் பாத்தியா, அவன் கையில நான் என்ன பண்ணுவேன், உனக்கு பல நன்மையை வாங்கி தருவேன். ஹல்லேலூயா. என் ஜனத்தை விடுதலை ஆக்கும் பொழுது, என் ஜனத்தை என்னை சேவிக்கும் பொழுது, என் வார்த்தை கீழ்ப்படிந்து எனக்கு பின்பற்றி வரும் பொழுது, அந்த ஜனத்தை நான் வெறுமையா திரும்ப விட மாட்டேன், பொருட்களோடு திரும்ப பண்ணுவேன். ஹல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ கர்த்தரை சேவிக்க பழைய வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, ஆனா கர்த்தரை தேடும் பொழுது புது வாழ்க்கையா இருக்கிறது, புதிய நன்மைகளை காண செய்ய போகிறார். ஆமென். அதெல்லாம் வேதத்தை உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆமென். அதான் அதிசயமா இருந்துச்சு. என்னடா அது, என்னை இவ்வளவு தூரம் வேதனைப்படுத்தினானே இவன், எனக்கு விரோதமா எந்த நேரம் மல்லு கட்டிக்கிட்டே இருந்தானே, கடைசியில என்னை ஆசீர்வதிச்சுட்டு போறானே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை நீங்க விசுவாசிக்க. ஆமென்.
மல்லு கட்டுறவன் உங்களுக்கு சாதகமாக வரணும். ஆமென். உங்களை ஆசீர்வதிக்க வரணும். ஹல்லேலூயா. ஆண்டவர் அப்படி செய்வார். நியாயம் தீர்ப்பேன். இன்னொரு நியாயம் செஞ்சார். அந்த ஜனத்தை என்ன பண்ணாராம்? அழிச்சே போட்டார். ஹல்லேலூயா. எகிப்தியர் என்ன பண்ணிட்டாரு? அழிச்சு போட்டு பார்வோனி ரதங்களை கடலில் அழிச்சு எல்லாம் செத்த பிரேதங்களை கிடக்குறாங்க. ஆமென். எப்படி கிடக்குறாங்க? செத்த பிரேதங்களை கிடக்குறாங்க. வாசிப்போம். சோதரம் சோதரம் சோதரம். யாத்திராகம புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் வாசிங்க. முப்பத்தஞ்சு முப்பத்தாறு சீக்கிரம் வாசிங்க. சோதரம் சோதரம் முடிக்க போறேன், சீக்கிரம் வாசிங்க. முப்பத்தி அஞ்சு பன்னிரெண்டு முப்பத்தஞ்சு.
மோசே சொல்லியிருந்தபடி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரிடத்தில் வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள்.
ஆ ஆ கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இவ்விதமா எகிப்தியரை அல்லேலூயா சொல்லுவோமா?
இவ்விதமாய் அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள்.
சத்ருவை கொள்ளையிட்டார்கள். ஆமென். இதுவரைக்கும் என்னை அடிமைப்படுத்தினதா, இனி கர்த்தர் என்னை ரட்சித்த பிறகு என்ன நடக்குது? எனக்கு வெள்ளி உடைமைத்தான், எனக்கு தயவு கிடை பொண்ணு உடைமைத்தான் கேட்கும் பொழுது அப்படியே கொடுத்தாங்களா? ஆமென். ஹல்லேலூயா. இது எப்படி இருக்கு பாருங்க. ஆமென். பெரிய அற்புதத்தை அவங்க செஞ்சிருக்கிறார். இதை தான் நீங்க ஆண்டவரை தியானிக்கணும். நீங்க மனுஷ மார்க்கமா யோசிச்சீங்கன்னா ஒண்ணுமே நடக்காது. பாஸ்டர் கடனே தரமாட்டேன்றான், நம்மளை கண்டாலே ஓடுறான் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா இந்த நாட்கள் ஆண்டவர் அந்த நாட்கள் செய்யும்போது பாருங்க, உங்களை நீங்க உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். ஹல்லேலூயா. அதான் இதான் அதிசயம். எப்படி நம்மளை தொந்தரவு பண்றவன் பொன்னையும் வெள்ளியும் கொடுக்குறான், ஆ? தங்க தாலி தங்க செயினை கொடுக்குறான். எப்படி கொடுக்குறான்? வெள்ளி செயின் வெள்ளி கொலுசை கொடுக்குறான். எப்படி கொடுக்குறான்? யோசிச்சு பாருங்க. உங்க சத்துரு கொடுப்பானா? மல்லு கட்டணும்னு நினைக்கவே என்ன? அப்ப ஆண்டு இதான் அதிசயம். இது பேர் தான் என்னது? இது பேர் என்னது? அதிசயங்கள். ஹல்லேலூயா. உன்னை அதிசயங்களை சொல்லுங்க, என்னை அதிசயங்களை காண பண்ணுவ. சத்துரு என் பக்கத்துல வந்து அவனை கர்த்தர் பேச வைக்கிற. அதனால என் கர்த்தர் அந்த இடத்துல வேலை பார்க்கிறார். ஆமென். அரை கரண்டா இருக்கு, விட்டுருங்க. அப்போ கர்த்தர் என்ன பண்றாரு? பேசுறார். என்ன பேசுறாரு? இந்த சத்துருட்ட இருந்து நீ என்ன பண்ணுவேன்? உனக்கு நன்மைகளை கட்டளையிடுவேன். ஹல்லேலூயா. இந்த சத்துருக்கள் உன்னை பகைத்தவர்கிட்ட நன்மையை வாங்கி கொடுப்பேன். ஆமென். உனக்கு விரோதமா இருந்தவனை நான் கண்டிப்பேன். ஹல்லேலூயா. இதுதான் அதிசயம். ஆமென். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவார். ஹல்லேலூயா. இன்னொரு ஏழு வசனத்தை மட்டும் வாசிப்போம். சங்கீதம் நூத்தி ஐந்து முப்பத்தி ஏழு நானே வாசிக்கிறேன். அப்பொழுது அவர்கள் வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார். அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. ஹல்லேலூயா. இந்த நாள்ல தேவன் நம்மோடு பேசுகிற வார்த்தை, ஆமென், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் வாழ்க்கையை மாற்ற போறேன். ஹல்லேலூயா. சொல்லுங்க, என் வாழ்க்கையை மாத்துங்க தகப்பனே. ஹல்லேலூயா. என் மனசை மாத்துங்க. வாழ்க்கையை மாறுறதுக்கு முன்னாடி என் மனசு மாறும். ஆமென்.
என் மனசு எல்லாரும் எழுந்து நிற்போமா? எழுந்து நின்று எல்லாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா. ரெண்டு கரங்களை உயர்த்தி அப்படி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் யோசனைகளை மாத்துங்க தகப்பனே. ஹல்லேலூயா. என் எண்ணங்கள் புத்திகளை மாத்துங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், எகிப்தியரின் கண்களில் உனக்கு என்ன பண்ணுவேன்? தயவு கிடைக்க பண்ணுவேன். ஹல்லேலூயா. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். நீ எகிப்தை விட்டு புறப்படுவ, அந்த உபத்திர வாழ்க்கையிலிருந்து வெளியே வருவ, அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவ. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சுற்றி இருக்கிற நெருக்கத்திலிருந்து வெளியே வருவீங்க. ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. கைகளை உயர்த்தி கண்களை மூடி எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி செலுத்துகிற தகப்பனே. ஹல்லேலூயா. அநேக ஜாதி கடன் கொடுப்பீங்க, கடன் வாங்காதிருப்பீங்க. ஹல்லேலூயா. ரபா ரபா சகோதர் யாங்கரபா உள்ளேமே ராக்கு தீரா ஹன்சியான் சொல்லுறோம். ஹல்லேலூயா. பொன்னோடு பொருளோடு புறப்பட செய்வே, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவே. நீ எகிப்து தேசத்துல புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவே. ஹல்லேலூயா. நீ வெறுங்கையா புறப்படுவதில்லை, மிகுந்த பொருளோடு புறப்படுவ. உன் வெறுமையா இருக்கிற உன் வீடு பொருளால் நிரப்பப்படும். ஹல்லேலூயா. ரபா ரபா ஷபா தூரா பாரா. நல்லா ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே என் வீடு பெருகட்டும், ஆசீர்வாதம் பெருகட்டும், நன்மைகள் பெருகட்டும். ஹல்லேலூயா. நன்மையினால பொருள்களை என் வீட்டை நிரப்புங்க. சொல்லுங்க, நிரப்புங்க. ஷபா தரபா ரகா தரபா லப தரப லக தரம ஷகதரோ லப தரப லக தரம லக தரபா. ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி. எகிப்தியரை கொள்ளையிடுவீர்கள், எகிப்தியரை கொள்ளையிடுவீர்கள். ஹல்லேலூயா. மிகுந்த பொன்னோடு பொருளோடு புறப்பட பண்ணுவா. கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவன் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் உண்டு. எண்ணாகமம் இருபத்தி நாலு எட்டு. உனக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கத்த கொடுக்கிற. நீ எகிப்து தேசத்தை புறப்படும் பொழுது உனக்கு வல்லமையுள்ள ஜனமாய் புறப்பட பண்ணுகிறார். நீ ரட்சிக்கப்பட்ட உடனே உனக்கு வல்லமை வந்துருச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் நன்மைகள் வந்துருச்சு இயேசுவின் நாமத்தினால. ஷாபா ராபா. எல்லா உபத்திரவத்திலிருந்து வெளியே வரப்போறேன். என் வாழ்க்கை மாறப்போகுது. சொல்லி ஜெபம் பண்ணுங்க. என் வாழ்க்கை மாறப்போகுது, என் வாழ்க்கை மாறப்போகுது. சொல்லி சொல்லி கரங்களை தட்டி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ராபா ராபா ஷாபா. என் வாழ்க்கை மாறப்போகுது, என் சூழ்நிலைகள் மாறப்போகிறது, மாறுகிறது, மாறுகிறது இயேசுவின் நாமத்தினால. எகிப்திலிருந்து நான் புறப்படுகிறேன். பொன்னோடு பொருளோடு புறப்பட செய்வா. பலவீனங்கள் இல்லை. காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் உண்டு, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் எனக்கு உண்டு. உன்னை தொடுகிறவன் அவர்கள் கண்மணியை தொடுவான். ஹல்லேலூயா. இந்த நாள் எங்களோடு பேசின வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.